மகாராஷ்டிரா மாநிலம் லாத்தூர் நகரை சேர்ந்தவர் தான் பாக்கியஸ்ரீ. 22 வயசான அந்த இளம் பெண் வந்து பூனேல உள்ள ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வராங்க. இந்த பொண்ணு கடந்த மாதம் 29ஆம் தேதி இந்த பொண்ணு வந்து மாயமாகறாங்க, அதாவது காணாமல் போயிருந்தாங்க. உடனே இவங்க பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ண அடுத்த நாளே இந்த பெற்றோர்களுக்கு ஒரு கால் வருது. அதாவது அன்னோன் நம்பர்லேருந்து ஒரு கால் வருது. அந்த பக்கத்துலேருந்து பேசுகிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் பொண்ணை கடத்தி வச்சுருக்குறோம், உங்கள்கிட்ட இருந்து 9 லட்சம் ரூபாய் எங்களுக்கு வேணும், 9 லட்சம் ரூபாய் இருந்தால் தான் நாங்கள் உங்கள் பொண்ணை விடுவிப்போங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இந்த தகவலை வந்து போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க இந்த பெற்றோர்கள். அதாவது பாக்கியஸ்ரீயோட அப்பா அம்மா வந்து போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு மிரட்டல் கொடுக்காங்க, 9 லட்சம் கொடுத்தா தான் அவங்க பெண்ணை விடுவிப்போம்னு சொல்கிறாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே போலீஸ் வந்து இதை பற்றி விசாரிக்கிறாங்க. அந்த பாக்கியஸ்ரீ படிக்கிற காலேஜில் அந்த பாக்கியஸ்ரீயோட ஃப்ரெண்டு, அதாவது சிவம் புலேவாலே அப்படிங்கிறவனுக்கும் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் 3 பேருக்கும் இந்த பாக்கியஸ்ரீ கடத்தப்பட்ட சம்பவத்தில் தொடர்பு இருக்கிறதா விசாரணையில் தெரிய வருது. உடனே பாக்கியஸ்ரீ ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போய் விசாரிக்கிறாங்க. அவங்கள அழைச்சிட்டு போய் விசாரணை பண்ணுறாங்க. அப்போ அவங்க வந்து இந்த குற்றத்தை ஒத்துக்கிறாங்க. அதாவது நாங்கள் தான் இந்த பொண்ணை கடத்தினோம், பணத்துக்காக கடத்தி அவன் அந்த பொண்ணை வந்து கொன்னுட்டதாக சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த கடத்தி கொண்டு போய் காட்டுக்குள்ளே வச்சு கொன்று புதைச்சிட்டதா வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய கொடூர சம்பவம் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் அந்த புதைச்ச இடத்துக்கு இந்த 3 பேரையும் கூப்பிட்டு போய் அதுக்கப்புறம் தோண்டி எடுத்து அந்த பாக்கியஸ்ரீயோட உடலை வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இவங்கள சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. இந்த சம்பவம் மூலமாக என்ன தெரியுதுன்னா, இப்போ இந்த பொண்ணு வந்து தன்னை வந்து பணக்கார பொண்ணாக காட்டியிருக்கலாம் மேபி. அதாவது நான் வந்து செல்வம் படைச்ச பொண்ணு, எனக்கிட்ட நிறைய பணம் இருக்குது அப்படின்னு காமிச்சிருக்கலாம் காலேஜில். அப்படி காமிக்க போய் தான் இந்த மாதிரி சம்பவம் வந்து நடந்திருக்கதா நம்மளுக்கு தெரிய வருது. அந்த சிவம் புலேவாலே இருக்கான்ல, அவனுக்கு வந்து நிறைய கடன் இருந்துச்சான். அந்த கடனை அடைக்கிறதுக்காக இந்த பொண்ணை கடத்தி இந்த மாதிரி பணம் கேட்டு மிரட்டியிருக்கதா தகவல் தெரிவிக்குது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், படிக்க போகிறோம், இல்லை வேலைக்கு போகிறோம், ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறோம் வெளியே சமுதாயத்தில். அப்படிங்கும்போது நம்ம வேலையை மட்டும் பார்க்கணும். நம்ம வந்து நம்மகிட்ட நிறைய செல்வம் இருக்குது, நிறைய பணம் இருக்குது, நம்ம வந்து இவ்வளோ பணக்காரங்க, நம்ம இந்த சமுதாயத்தில் இவ்வளோ பெரிய பணக்காரங்கிற மாதிரி காமிக்க வேண்டிய அவசியம் எந்த விதத்துலையும் இல்லை. நம்ம வேலை என்னது? படிக்க வேண்டிய வேலை. ஸோ அந்த பொண்ணோட வேலை என்னது? படிக்க வேண்டிய வேலை. அந்த படிக்க வேண்டிய வேலையை மட்டும் பார்த்துருந்தா மேபி இந்த சம்பவம் வந்து நடந்திருக்காது. ஸோ இதில் ஒரு பாயிண்ட்டு. ஸோ இது இப்படி காமிக்காமல் இருந்தாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி காமிச்சாதான் நடக்கும் அப்படிங்கிறது இல்லை. எந்த இடத்துலையும் சமுதாயத்தில் கேடுகெட்ட மனிதர்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இதில் காமிக்காமல் இருந்தால் மேபி நடந்திருக்கலாம். அந்த தன்னை ஒரு பணக்காரியாக காமிக்காமல் இருந்தால் இது மேபி நடக்காமல் இருந்திருக்கலாம். ஸோ வந்து நம்ம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம பெண் பிள்ளைகளை வந்து பெற்றோர்கள் இதை வந்து நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். சமுதாயத்தில் இந்த மாதிரி நடக்கணும், ஆண் நண்பர்களோட இப்படி பழகணும், இந்த மாதிரி சொல்ல வேண்டிய விஷயத்த மட்டுமே சொல்லணும், சொல்ல வேண்டாத விஷயத்த சொல்லக்கூடாது. அதாவது சில பெண்கள் இருப்பாங்க, தன்னுடைய ஆண் நண்பர்கள்ட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கவே கூடாது. ஷேர் பண்ண வேண்டிய விஷயத்த மட்டும்தான் ஷேர் பண்ணணும். படிக்க வேண்டிய விஷயத்தில் படிப்பை ஷேர் பண்ணலாம். மற்ற சொந்த விஷயங்கள், பர்சனல் விஷயங்களை நீங்கள் வந்து ஷேர் பண்ணாதீங்க. அதுதான் என்னுடைய கருத்து. ஸோ மக்களாகிய நீங்கள் இந்த இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணலாமா, இல்லை இதை பற்றி மட்டும்தான் ஷேர் பண்ணலாமாங்கிற எதை பற்றி நினைக்கிறீங்கன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சதா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஒரு அவேர்னஸாக இருக்கட்டும். மீண்டும் மற்ற ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். Then bye, take care.